எப்பா தூக்குறதே கஷ்டமா இருக்கே. அப்பா ஒத்த கையில தூக்குறதுக்கே பலம் வேணும் இல்லையே. பேசாம நம்ம ரெண்டு கையில தூக்கி சுத்துவோம். இந்த காலையெல்லாம் எப்படி ஒரு கையில தூக்கி சுத்துறான்னு தெரியல. அதனாலதான் நல்லா முரட்டு பீஸா இருக்கான். அடிச்சா அம்புட்டுல வலிக்குது. ஒன். ஐயோ ஐயோ ஐயோ, அம்மா அம்மா அம்மா, என்ன இது இம்புட்டு தானே கணக்குது. அவசரப்பட்டு தூக்கி சுத்தலான்னு முடிவு எடுத்துட்டோமோ? இந்த ஆள் இங்கே உட்காந்து என்ன பண்றான்? கழுதை என்னமோ பண்ணட்டும், நம்ம இந்த சூப்பை குடிப்பான். நிம்மி, என்ன இந்த பக்கம் கையில என்னது? சூப்பு. ஓஹோ, புரிஞ்சு போச்சு புரிஞ்சு போச்சு. அத்தா காலையிலேருந்து உடற்பயிற்சி செய்கிறேன்னு எனக்காக சூப்பு வச்சு எடுத்துட்டு வந்திருக்கியோ? குடு குடு. என்னது உனக்கு சூப்பு வச்சு எடுத்துட்டு வந்தாங்களா? கொதிக்க கொதிக்க சூப்பை தூக்கி மூஞ்சில ஊத்திடுவேன்னு சொல்லிட்டேன். நான் எனக்குள்ள குடிக்க எடுத்துட்டு வந்தேன். நான் கூட எனக்கும் நினைச்சிட்டேன். மாமா எக்ஸசைஸ் செய்கிறேன், கரலை கட்டு சுத்துறேன்னு பார்த்து சூப்பு போட்டு எடுத்துட்டு வந்திருக்க போலன்னு நினைச்சேன். என்னத்தை சுத்தி என்னத்தை செய்ய போறேன்? இதை முழுசா உன்னால தூக்க முடியுமா? என்னத்தை சுத்தினாலும் எங்க அண்ணன் காலை ரெண்டு அடி அடிச்சா காலையில வந்து கெஞ்சுற. இதெல்லாம் சுத்தினா மட்டும் உனக்கு வீரமா வந்துட போது. நிம்மி, நீ என்ன குறைச்சி எது போட்டுறாத. நான் உங்க அண்ணனுக்கெல்லாம் மேலே. நான் மட்டும் லேசா கை அசைஞ்சேன் அவன் எங்கேயோ போய் விழுந்துருவான். சரி மச்சானாச்சும் மரியாதை கொடுப்போம், அவன் அளவுக்கு நம்ம கீழே இறங்கி அடிக்க வேணாமேன்ட்டு விட்டுறேன். உன் மனசு கஷ்டப்படும், அத்தை மனசு கஷ்டப்படுமேன்னு காலை மேலே கை வைக்கிறது இல்லை. இல்லை இந்நேரத்துக்கு அவன் புத்தூர்ல மாவு கட்டு போட்டுட்டு தான் கிடக்கணும், ஞாபகம் வச்சுக்கோ. நம்பிட்டேன் நம்பிட்டேன். முதல்ல கரலாக்கட்டையை சுத்து, அப்புறம் என் காதுல பூவை சுத்தலாம். வர வர இந்த வீட்டில் எனக்கு அம்மு செல்லி மரியாதை இல்லை. இவன் நம்மளுக்கு ரொம்ப மோசமான நடத்துறா. ஏற்கனவே கரலாக்கட்டையை சுத்த வரது முன்னாடி இதை தூக்க முடியலன்னு தெரிஞ்சிச்சு நம்மளே இன்னும் அசிங்கப்படுத்திடுவா. பேசாம நேசா எஸ் ஆயிர வேண்டியதான். என்னையா அதுக்குள்ள எந்திரிச்சிட்ட? ஏதோ கரலாக்கட்டையை சுத்துற என்ன? அல்ல இல்ல சுத்திட்டேன், ஆல்ரெடி 100 வாட்டி சுத்திட்டேன். அதான் 101க்கு மேலே இன்னைக்கே கண்டினியூ பண்ணலாமா இல்லை நாளைக்கு பார்த்துக்கலாமா நினச்சேன். நீ 100 இல்லை 1000 வாட்டி கரலாக்கட்டையை சுத்தினாலும் எங்கள் அண்ணன் உன்னையே கரலாக்கட்டையாக்கி சுற்றி தூக்கி போட்டுருவான். போடுவான் போடுவான். இம்புட்டு நாள் இருந்த கோபால் கிடையாது. இனிமே நான் இனிமே என்கிட்ட உங்கள் அண்ணனை வந்து நிற்க சொல்லு, ஒத்தைக்கு ஒத்த பார்த்துருவான். பாப்போம் பாப்போம், உன் பவுசனன்னு நானும் பார்க்க தானே போறேன். என்ன விட்ட போட்டாலும் இவகிட்ட நம்ம நல்ல பேரே வாங்க முடியல. ச்சே. அடியே நிர்மலா, வெளியே வாடி. அடியே வா வெளியே. அக்கா, ஒருவேளை நம்ம வாசல்ல வரதை பார்த்துட்டு இவ பின் வாசல்லையே ஓடி இருப்பாளோ? அடியே அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. பின்வாசல் பக்கமும் ஆளை நிக்க விட்டுட்டு தான் வந்திருக்கேன். இங்கனக்குள்ளதான் இருக்கணும், தேடுங்க. ஏய் நாத்து எங்க இருக்க? அடடடடடடா, வாங்க வாங்க மல்லிகா, உமா, மாமா வாங்க. எதுக்கு வாசலே நின்று கூப்பிட்டுக்கிட்டு உள்ள வாங்க. ஏம்மா நாங்க ஒன்றும் உங்க வீட்டுக்கு விருந்து சாப்பிட வரல. எங்க அந்த நிம்மி வர சொல்லுங்க முதல்ல. ஏம்மா என்னாச்சு, எதுவும் பிரச்சனையா? அம்மா உங்களுக்கு எனக்கு எந்த பேச்சும் இல்லம்மா, உங்க முகத்துக்காக பாக்குறேன். முதல்ல அவளை வர சொல்லுங்க. அவ பண்றதெல்லாம் பண்ணிட்டு வீட்டுக்குள்ள பகுமானமா இருக்காளா? உள்ள இருக்காளா இல்ல வெளியே எதுவும் ஓடி போயிட்டாளா? உள்ளதாமா இருக்கா, சூப்பு வச்சு அதை குடிச்சிட்டு இருக்கா. ஆமா, எங்களை வாழ்க்கையை கெடுத்து விட்டுட்டு இவளுக்கு சூப்பு கேக்குதா? மரியாதையே வர சொல்லுங்கம்மா. இருங்கம்மா இருங்கம்மா, கொஞ்சம் பொறுமையா இருங்க, வர சொல்றேன். என்ன ஏழ்ரை இழுத்தாலோ தெரியலையே. அடியே நிர்மலா, அட கோபாலு, சித்த இங்க வாங்க.
எதுக்கு இந்த கிழவி இப்ப கூப்பிடுது? ஓ, உங்க அம்மா ஒன்னதான் கூப்பிடுது போ. இல்ல நிம்மி, முதல்ல ஒன்னதான் கூப்பிட்டுச்சு, ரெண்டு பேரையும் கூப்பிடுது. அட நிம்மி சீக்கிரம் வா, உன் பிறந்த வீட்டு ஜனங்க வந்திருக்காங்க. என்னது பிறந்த வீட்டு ஜனங்களா? ஒருவேளை அத்தை வந்திருப்பாங்களோ? இருக்குயா, அப்படிதான் இருக்கும். நாலு கிழமை அதுவும் பொண்ணுக்கு பார்த்துட்டு கையில ஏதாவது கொடுத்துட்டு போலான்னு வந்திருக்கோம். இருக்கும் நிம்மி, இருக்கும். அத்தை ஆயிரமே இருந்தாலும் உன்னை விட்டுட்டு தீபாவளி கொண்டாடிடுவாங்களா, அதான் உன்னை பார்த்து நாலு கொடுத்துட்டு போலான்னு வந்திருப்பாங்க. எனக்கு தாய் வீட்டு சீதனம் வந்துருச்சு. நிம்மி, அத்தை பேசாம பணமா கொடுத்துட போறாங்க. ஒரு 10,000 20,000 வாங்கிட்டு ஏதாவது நகையை கேட்டு வாங்கு. எடுத்துட்டு வரலனாலும் கையில காலில் போட்டிருக்கதை வாங்கிட்டு அனுப்புடி. சரியா? இதெல்லாம் நீ எனக்கு சொல்லி தரணுமா? எங்க அம்மா வந்தாலே வாங்காம விடுவானே நானு. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா பேசி உள்ள பூந்துற வேண்டியதான். தீபாவளிக்கு எங்க அம்மா எனக்கு ஏதோ கொடுத்து விட்டுருக்கு. நீ வேற, அன்னைக்கே அவங்கள்ட்ட பட்டு புடவையும் 5000 ரூபாய் பணமும் கொடுத்து விட்டுருச்சு. இன்னைக்கு பலகாரம் எதுவும் கொடுத்து காசோ நகையோ கொடுத்து விட்டுருக்கோம். அதான் தாய் வீட்டுல இருந்து எனக்கு சீதனம் வந்திருக்கு, நல்லா வாங்கி வச்சுக்கிறேன். நீ முன்ன போன வாரேன். அத்தை கூட அந்த காளைய பையன் வந்தாலும் வந்திருப்பான். அவன் முன்னாடி இந்த கடலைக்கட்டையை தூக்கி போட்டு சீனை போடுவான். அப்பதான் நம்ம மேல ஒரு பயம் இருக்கும். அட மல்லிகா, உமா, எதுனாலும் பொறுமையா பேசிக்கலாமா? கொஞ்சம் பொறுமையா இருங்க. நீங்க வந்திருக்கிறத பார்த்தா ஏதோ கோவமா இருக்க மாதிரி தெரியுது. கோவமா? உங்க மருமக மேல கொலை வெறியில இருக்கும். வரட்டும், அவ இருக்கு இன்னைக்கு. யார் வந்தது? எங்க அம்மாவா அண்ணனா? ரெண்டு பேரும் சேர்ந்து தான் வந்திருப்பாங்க. நாலுங்கிழமை எனக்கு சீர் வைக்க வந்தாலும் வந்திருப்பாங்க. பிறந்த வீட்டு இருந்து வரணும்ல, அதான் வந்துட்டாங்க போல. எங்க தள்ளுங்க. நீங்களா? நாங்களே தான். எங்களை நீ எதிர்பார்க்கல. இவளுக்கு தான் வந்ததா? அத்தை, உங்களையே உள்ள விட்டீங்க. முதல்ல வெளியே தள்ளுங்க. என் பிறந்த வீட்டுல இருந்து வந்தாங்கன்னு நான் கூட என் அம்மையும் அண்ணனும் வந்துட்டாங்கன்னு நினைச்சேன். இதுங்கெல்லாம் எதுக்கு உள்ள விட்டீங்க? இம்மி, ஆயிரமே இருந்தாலும் அவங்க ரெண்டு பேரும் அண்ணி மாருங்க. அம்மா கடுத்து மரியாதை கொடுத்து பேச சொல்லிட்டேன். ஆமா, கொடுக்குறாங்க மரியாதை. முதல்ல கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளி கதவை சாத்துங்க அத்தை. ஏய், உன் வீட்டுக்கு வந்து விருந்து சாப்பிடணும்னு எங்களுக்கு ஒன்றும் ஆசை இல்லை, அதுக்காக நாங்கள் வரவும் இல்லை. அப்புறம் எதுக்கு இங்கே வந்தீங்களாக்கோ? எங்கள் அம்மா எதுவும் கொடுத்து விட்டுச்சோ அதை கொடுத்துட்டு போலான்னு வந்தீங்களாக்கோ? கொடுக்க தான் வந்தோம். ஆனால் உங்கள் அம்மா கொடுத்து விட்டதில்ல, நாங்கள் கொடுக்கணும்னு நினைச்சது. அப்படியெல்லாம் ஒன்றும் எனக்கு தேவையில்லை. என் தாய் வீட்டு சீதனை என் தாய் கொண்டு வந்து தரட்டும். நீங்கள் யாராவது வந்து கொடுக்க வேணாம். முதல்ல இடத்த காலி பண்ணுங்க, வீட்டை விட்டு வெளியே போங்க. அடியே பொருடி, வீட்டை விட்டு யார் வெளியே போடுறதுன்னு இனிமே முடிவு பண்ணுவோம். எங்களுக்கு ஒன்றும் உன் வீட்டில் இருக்கணும்னு ஆசை கிடையாது. அம்மா என்னன்னு சொல்லுங்கம்மா. எல்லாரும் என்ன இப்படி ஒன்றும் தெரியாம பொடி வச்சு பேசிட்டு இருக்கீங்க? சத்த யோ, உங்க அத்தையும் வரல, யாரும் வரல, இவளுக்கு ரெண்டு பேரும் தான் வந்திருக்காளுங்க. ஓ, இவள்களா? நான் கூட அத்தையோ என்னமோ நினைச்சிட்டேன். அம்மா இவளுக்கு தானே சொல்ல வேண்டியதானே. நான் என் எக்ஸசைஸையாவது கண்டினியூ பண்ணியிருப்பேன். அத்தை கிட்ட கரலா கட்டையை சுத்தி காட்டலான்னு வந்தா தேவையில்லாம நான்சென்ஸ் எல்லாம் உள்ள விட்டுக்கிட்டு. ஏய் பார்த்து பேசு, சில்லு வண்டு பயலே. பாத்தியா எப்படி ஆம்பளை பொம்பளைன்னு மட்டு மரியாதை இல்லாம பேசுறாளுங்கன்னு. மரியாதைங்கிறது அவங்கவுங்க நடந்துக்கிறதுல தானா வரணும். நீங்க நடந்துக்கிறதுக்குல இம்புட்டு மரியாதையே அதிகம். ஏன்பா உமா என்னன்னு சொல்லு, இப்படி பேசிக்கிட்டே இருந்தா எப்படி? அம்மா, நாங்க தீபாவளிக்கு ஒரு தொழில் தொடங்கியிருந்தோம். முறுக்கு அதிர்சம் அதெல்லாம் வித்து கொடுக்கறது. ஓ, அதுக்கு ஆர்டர் பிடிக்கணும்னு எங்கள்கிட்ட வந்துட்டு இருக்கீங்களோ? எங்களுக்கெல்லாம் ஒன்றும் வேணாம். நாங்களாம் நல்ல முறுக்கு நல்ல அதிரசம் வீட்டிலே செஞ்சுக்குவோம். உங்கள்கிட்ட எல்லாம் வாங்கணும்னு அவசியம் இல்லை. ஆமா நிம்மி, போட்ட முறுக்கும் அதிரசமும் விற்காம இருந்திருக்கோம். அதான் வீடு வீடா கூவி கூவி விற்கிறாளுங்க போல. நாங்கள் ஒன்றும் விற்க வரல, அப்புறம் எதுக்கு இங்க வந்தீங்க? இடத்த காலி பண்ணுங்க. உங்ககிட்ட முக்கியமா கொஞ்சம் பேச வேண்டியது கொடுக்க வேண்டியது இருக்கு, அதான் கொடுத்துட்டு போலான்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். என்னன்னு கேளு, கேட்டுட்டு இடத்த காலி பண்ணு. எனக்கு சுந்தரின்னு யாராவது தெரியுமா? சுந்தரியா? ஐயோ, விஷயத்தை கண்டுபிடிச்சிட்டாளுகளோ. நீயா வளராத நிம்மி, ஆயிரமே இருந்தாலும் சுந்தரி வந்து சொல்லாம இன்னும் வெளிவராது. நீ நான் இல்லைன்னு சமாளிச்சிரு. உன்னதான் கேக்குறேன், தெரியுமா தெரியாது? ஊர்ல எனக்கெல்லாம் அப்படி யாரையும் தெரியாது, சுந்தரி பொந்தலின்னு. பேசாம கிளம்புங்க. அம்மா, எதுக்குமா சம்மந்தமே இல்லாம கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க? ஏம்மா, எல்லாத்துக்கும் சம்மந்தம் இருக்கு, சும்மா ஒன்றும் கேட்கல. எங்ககிட்ட 2 நாளைக்கு முன்னாடி சுந்தரின்னு ஒருத்தி வந்து முறுக்கு அதிரசத்துக்கு ஆர்டர் கொடுத்தா. ஆனா திருப்பி முறுக்கு அதிரசத்தை வாங்க ஆள் வரல. ஐயோ, எல்லாம் நட்டமா இருக்குமே. ஆண்டவன் அருளால அந்த பிரச்சனையில இருந்து தப்பிச்சிட்டோம். ஆறுமா, உலகத்துல எப்படியும் மக்கள் இருக்காங்க. வேணும்னா ஆர்டர் கொடுக்கணும், இல்லைன்னா அமைதியா இருக்கணும்ல. இப்போ உங்களுக்கு நட்டம் எம்புட்டு சிரமம். ஏம்மா, அதெல்லாம் ஒன்றும் தானா நடக்கல. அப்புறம் எல்லாம் உங்க மருமக சொல்லி தான் நடந்திருக்கு. என்னம்மா சொல்ற? ஆமாம்மா, அந்த சுந்தரியும் இதே ஊர் தானா. எங்களுக்கு ஊர்ல எதிரின்னு வேற யாரும் கிடையாது, இவ ஒருத்தி தான் எதிரி. அப்ப இவளா தானே இருக்கணும். ஓ, நல்லா இருக்கு நியாயம். ஊர்ல 1000 சுந்தரி இருப்பாங்க, இந்த ஊர்ல இருப்பாங்க, பக்கத்து ஊர்ல இருப்பாங்க. இந்த ஊர்ல இருக்க சுந்தரி வந்து உங்களுக்கு ஆர்டர் கொடுத்தா நான் தான் செஞ்சேன்னு சொல்லிடுவீங்களோ? இதெல்லாம் கொஞ்சம் கூட நல்லா இல்லை. ஏதோ பழைய பகைய மனசுல வச்சுக்கிட்டு என் மேல வீண் பழி போடுறீங்க. இதெல்லாம் நீங்க நம்பாதீங்க அத்தை. இவளுக்கு வேற வேலை இல்லை. மரியாதை இடத்த காலி பண்ணுங்க. ஏம்மா, தேவையில்லாம என் மருமக மேல வீண் பழி போடாதீங்கம்மா. அவ ஏதோ துடுக்கா பேசுவாளே தவிர இப்படிலாம் பண்ண மாட்டா. அப்படியே இருந்தாலும் உங்கள்கிட்ட அவ தான் பண்ணாங்கிறதுக்கு சாட்சி இருக்கா? அப்படி கேளுங்க அத்தை. இவள்கள்ட்ட அதெல்லாம் ஒன்றும் இருக்காது. சும்மா இவள்களா யூகமா சொல்லிக்கிட்டு வந்து நம்ம உயிரை எடுக்கிறாங்க. முதல்ல வெளியே போங்கடி. சாட்சி தானே, இதோ வர சொல்றேன். வசந்தி, அவளை கூட்டிட்டு வா. எவள? போடி போ. ஐயோ, இவ சிக்கிட்டாளா? போச்சு, இனிமே இந்த ஆண்டவனால கூட நம்மள காப்பாற்ற முடியாதே. அட சுந்தரி, நீ எங்கம்மா இங்க? வீட்டு வேலைக்கு வர சொன்னேன், 4 நாள் ஆளை காணோம். 4 கிழமை வீட்டுக்கு வந்தா ஏதாவது வேலை செஞ்சுட்டு வாங்கிட்டு போவேன்னு பார்த்தா ஆளையே காணமே. வீட்டுக்கு ஆள் விட்டு கூட பார்த்தா ஆளை காணோம். நீ உனக்கும் இவளுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு அடிச்சு பேசிடு. இவளுக்கு ஆதாரத்தோட வந்துட்டாளுக. ஏம்மா, இந்த பிள்ளை இப்படி கட்டி போட்டு எடுத்துட்டு வந்திருக்கீங்க? எம்மா மன்னிச்சிடுங்க, நான் எல்லா உண்மையும் சொல்லிட்டேம்மா. நீ யாரு? நீ எதுக்கு முதல்ல என்கிட்ட மன்னிப்பு கேக்குற? அம்மா, நான் சுந்தரி. ஆமா, அப்பப்ப வீட்டுக்கு வந்துட்டு போயிருக்க, அப்படிதான் உன்னை பத்தி எனக்கு தெரியும். அதுக்கு எதுக்கு இப்ப இங்க வந்திருக்க? அம்மா, நீங்க சொன்னீங்க தானே உங்கள்கிட்ட போய் 1000 முறுக்கு 1000 அதிரசம் ஆர்டர் பண்ணிட்டு வந்தேன். என்னது, நான் சொன்னேனா? என்ன தேவை? இவ்வளவு நம்ம ஒரு வாரமா தேடிட்டு தான் இருந்தோம். வேலைக்கு வர சொன்னா ஆள் வரல, நீங்களும் நானும் கூட பேசிட்டு இருந்தோம்ல. ஆமா. அட சுந்தரி, நீ எப்ப இங்க வந்த? என்ன புதுசு புதுசா சொல்லிட்டு இருக்க? ஆஹா, நம்ம பொண்டாட்டி பலே கில்லாடிதான். நிமிஷத்துக்கு நிமிஷம் பிளேட்டை எப்படி மாத்தி போடுறா. நம்மளும் இதோட லிங்க் ஆயிடுவான். என்னம்மா இப்படி எல்லாம் பேசுறீங்க? ஐயா, நீங்களாவது சொல்லுங்க. பெரியம்மாக்கு தான் தெரியாது. நீங்க சொல்லணும், சின்னம்மாவும் சேர்ந்து தானே இது செய்ய சொன்னீங்க. சின்னம்மா என்கிட்ட சொல்றப்ப நீங்க பக்கத்துல இருந்தீங்க தானேயா? நீங்களாவது சொல்லுங்க. நீங்க கூப்பிட்டு விட்டு தானே நான் இங்க வந்தேனே. என்ன சுந்தரி, என்ன சொல்லிட்டு இருக்க? நான் உன்னை பார்த்தே ஒரு மாசத்துக்கு மேல ஆச்சே. ஐயோ, என்ன ஆள் ஆளுக்கு என்னென்னமோ சொல்றீங்க.
உங்களை நம்பி தானே நான் இதுல இறங்குனேன். என்ன ஆனாலும் நீங்க பாத்துக்கிறேன்னு சொன்னீங்களே சின்னம்மா, என்ன இப்படி சொல்றீங்களே? ஆ, இப்பதான் எனக்கு விஷயம் புரியுது. அடியே, எனக்கு எல்லா விஷயமும் புரியுது. எம்பிட்டு ரூபா வாங்கினவங்க கிட்ட. அத்தை, விஷயம் உங்களுக்கு இன்னுமா புரியல? இத என் மேல பொய்ப்பழி போட்டு என் மானத்தை வாங்கணும்னு இங்க வந்திருக்காளுக. அதுக்கு சுந்தரிக்கு ஏதாவது பணம் கொடுத்துருப்பாளுக பொய் சாட்சி சொல்ல சொல்லி. அதான் இப்படி பொய்ய சொல்லிட்டு வந்து நிக்கிறா. கூடவே இவளுக்கு இழுத்துட்டு வந்தவன் இழுத்துட்டு வந்துட்டு இருக்காளுக. என்னடி சொன்ன? டி, மேலும் மேலும் எம்பிட்டு பொய் சொல்லுவ உன்ன. அட உமா, விடுடி. அடியே, இது எதுக்கு இருக்க? உன் மண்டைய பொளக்காம விட மாட்டேன்டி. ஐயோ அம்மா, என்ன காப்பாத்துங்க.